வந்தே மாதரம். சோனியா மேடம் ஏதோ ஒன்று காட்டிக்கிட்டு நிற்கிறாங்க, கையில் பேப்பரை பிடிச்சிக்கிட்டு. அதில் பக்கத்தில் ஒரு எடுபிடிகள்லாம் நிற்கிறாங்க. Lok Sabha elections, Sonia Gandhi accuses PM Modi of tearing apart country's dignity, democracy. Country's dignity and democracy முடிஞ்சு போச்சுடா. டிக்னிட்டி இல்லை, மரியாதையும் இல்லை, டெமோக்ரஸி இல்லை, ஜனநாயகம் இல்லை அப்படின்ட்டாங்க. ஆனால் நம்ம மோடி மறந்து கூட சந்திராசாமின்னு சொல்ல மாட்டார், சொல்லவே மாட்டார். அந்த சுரேஷ் பச்சௌரி அப்படின்னு ஒருத்தன் அவர் பிஜேபியில் சேர்த்துருக்காங்க. இப்போ மார்ச் மாதம் 8ஆம் தேதி செய்தி வந்திருக்கு. அந்த சுரேஷ் பச்சௌரி யாருன்னா, மே 12ஆம் தேதி ராஜீவ்காந்தி மே 21ஆம் தேதி 91இல் கொல்லப்படுறாரு. மே 12ஆம் தேதி சிவராசனும் சுபாவும் மத்திய பிரதேசத்துக்கு போகிறாங்க. அங்கே சுரேஷ் பச்சௌரி காங்கிரஸ்காரங்க, அதாவது அவங்க கட்சிக்காரங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறாரு. Mr and Mrs Iyer from Chennai, அதனால் ஜேர்னலிஸ்ட் அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்தி வைக்கிறாரு. இதை வந்து யார் பதிவு பண்ணுறதுன்னா துரைசாமின்னு ஒரு அட்வொகேட்டு. அவர் தமிழ் எக்ஸ்பிரஸில் நான் பேட்டி கொடுத்துருந்தேன் 97 டிசம்பரில். அதில் அவரும் சொல்லியிருக்காரு, இந்த சுரேஷ் பச்சௌரி, ஆமாம், சுரேஷ் பச்சௌரி ஜெயின் கமிஷன் விசாரிக்கல. ஜெயின் கமிஷன் விசாரித்தா தான் விசாரணையா? ஏன் துரைசாமி டிகே வக்கீல் தானே, திராவிட கழக வக்கீல் தானே, ஐயா பெரியார் கட்சி தானே, அவரில் இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போட்டுக்கணும், இந்த சுரேஷ் பச்சௌரி விசாரிக்க மாட்டாங்கன்னு. ரைட், அது சுரேஷ் பச்சௌரி அப்போ அறிமுகப்படுத்துகிறாரு. அதுக்கப்புறம் வர்மா கமிஷன் விசாரணை நடக்கும்போது சுரேஷ் பச்சௌரி நூறுல்லாங்கிற தினமலர் நிருபரை சோனியா மேடம் உங்களை கூப்பிட்டாங்க, வாங்க நம்பர் 10 ஜன்பத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போயிருக்காரு. இதுலேருந்து என்ன தெரியுது? சுரேஷ் பச்சௌரியும் சோனியாவும் ரொம்ப நெருக்கமானவங்க தெரியுது. அப்போ வந்து எம்கே நாராயணன் கூட இருந்தாராம். பிரியங்காவும் அந்த குமார் சாரி இந்த வர்மா கமிஷன் நிகழ்ச்சிகளை டெய்லி பார்த்துக்கிட்டு இருந்தாங்களாம் அந்த அம்மாவும். அதுக்காக நூறுலா எழுதியிருக்காரு. அதற்கு பிறகு எலெக்ஷன்லாம் முடிஞ்ச அப்புறமா இவர் எம்பி ஆகிடுறாரு இந்த சுரேஷ் பச்சோரி. ஒரு நாள் பார்லிமெண்ட்டில் டேய் சந்திரசேகரால் தான் ராஜீவ்காந்திக்கு ஆபத்து வந்தது. எம்கே நாராயணன் வந்து அவர் ஐபி உளவுத்துறை பிரிவு தலைவராக இருந்தார். அவர் வந்து ராஜீவ்காந்திக்கு எல்டிடினால் ஆபத்து இருக்குன்னு சொன்னார். ஆனால் சந்திரசேகர் அதை கண்டிக்காமல் விட்டுட்டார் அப்படின்னு சொல்லி தள்ளு புல்லு தள்ளு புல்லுன்னு பார்லிமெண்ட்டில் பெரிய கலாட்டா பண்ணியிருக்காரு. அப்புறமா 13 வருஷம் கழிச்சு 2004 அவர் மந்திரி ஆகிடுறாரு. யார்? மன்மோகன் சிங் கவர்மெண்ட்டில். அப்போ நம்ம பாண்டிச்சேரி நாராயணசாமி கேட்குறாரு அவர்கிட்ட, ராஜீவ்காந்தி கொலை வழக்கு முடிஞ்சு 13 வருஷம் ஆச்சு, அந்நிய சதி பரந்துப்பட்ட சதியெல்லாம் விசாரிக்கிறவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. உடனே சுரேஷ் பச்சூர் என்ன சொல்கிறாரு, அதெல்லாம் கரெக்டாக விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம், எல்லா டாக்குமெண்ட்லாம் கலெக்ட் பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் வச்சு கரெக்டாக விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சுரேஷ் பச்சூரி சொல்கிறாரு. அதோட முடிஞ்சு போச்சு. அப்புறம் நாராயணசாமி சும்மா போயாமல் ராஜீவ்காந்தி கேஸ் ராஜீவ்காந்தி கேஸ் கேட்டவுடனே அவரையும் மந்திரி ஆக்கிட்டாங்க. ஏய் மந்திரி ஆக்கிட்டு சைலண்டாடுறா அப்படின்ட்டு. அது ராஜீவ்காந்தி கேஸை கேட்டால் அவர் மந்திரி ஆகிடுவார். அதுக்கப்புறம் இப்போ என்ன ஆகி போச்சுன்னா, அப்படி காங்கிரஸில் ஒன்றுமே இல்லை, அறிவே இல்லாமல் போச்சு, எல்லாமே கெட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுரேஷ் பச்சோரி பிஜேபியில் சேர்ந்துட்டார். எதில் சேர்ந்துட்டார்? பாரதிய ஜனதா கட்சி, பாரத் மாதா கி ஜெய். நாங்கள் ராமர் கோயில் கட்டினோம். யாரை சேர்த்துருக்குறாங்க? சுரேஷ் பச்சோரி. எந்த Suresh Pachauri? Mr and Mrs Journalist miss Iyer from Chennai அப்படின்னு சொல்லி கட்சிக்காரர்களுக்கு அறிமுகப்படுத்தினார். சிவராசனையும் சுபாவையும். அந்த சுரேஷ் பச்சோரி இப்போ பிஜேபியில் இருக்கார். இந்த சுரேஷ் பச்சோரி இப்போ அதெல்லாம் அதை பற்றியெல்லாம் சோனியா மேடம் கவலையப்படல. நாட்டில் ஜனநாயகம் கெட்டு போச்சு, வேலை வாய்ப்பு திண்டாட்டம் அழிந்து போச்சு, அதாக்கும் இதாக்கும் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க பிஜேபிக்காரனுங்க <laughs> அப்படின்னு. சோனியா கண்டா, ஓ சோனியா கண்டா அம்மா தாயே எங்களை மன்னிச்சிடுமா அப்படின்னு தான் சொல்லுவா போய் பிஜேபி. நம்ம எதற்காக இப்படி பயப்படுறாங்கன்னு எனக்கு தெரியல. ஒரே ஒரு வார்த்தை துக்குளக்குள்ள கூட நிறையா நிறைய வீடியோலாம் போட்டுட்டேன்னா, பிரபாகரனை பார்க்கறதுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. 2004 பிப்ரவரியில் கோவா காங்கிரஸ் தலைவர் அனுப்பியிருக்காங்க பார்க்குறதுக்கு. அதை யாரும் மறுக்கல. இலங்கையிலேருந்து வர ஒரு பத்திரிக்கை, ஐலண்டுங்கிற பத்திரிக்கை அந்த செய்தியை வெளியிட்டிருக்கு. ஒரு இத்தாலிக்காரிக்கிட்ட இந்த நாடு நடுங்கி போய் கிடக்கிறது மிக மிக பெரிய கேவலம். கண்டிப்பாக வருங்கால சரித்திரம் காரி துப்போம். நம்ம இப்போ இருக்க ஆண்டவர்களை, ஆட்சியாளர்களை வருங்காலத்தில் இருக்க வருங்கால சரி சந்ததியினர் காரி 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 துப்புவாங்க. நான் ஸ்ரீபெரும்புதூரில் நிற்கிறேன். எந்த வித நான் ராஜீவ்காந்தி கேஸில் வேலை பார்த்தவன், அந்த இன்ஸ்பெக்டராக இருந்து 1997இல் 45 வயசில் வேலையை விட்டுட்டு high court case, supreme court case, Tada court case, பத்திரிக்கை கேஸு, பல்ட்டி அது இதுன்னு சொல்லி இப்போது ஸ்ரீபெரும்புதூரில் நிற்கிறேன். ஜெபமணி ஜனதா சார்பாக எனக்கு பச்சை மிளகாய். என்னுடைய வங்கி கணக்கில் $20 பில்லியன் இருக்கிறதா அஃபிடவிட் தாக்கல் பண்ணியிருக்கேன். எனக்கு 9 லட்சம் கோடி கடன் இருக்கிறதாகவும் அஃபிடவிட் தாக்கல் பண்ணியிருக்கேன். 1927 ரூபா தான் கைவசம் இருக்கிறதா தாக்கல் பண்ணியிருக்கேன். வண்டி வசதியெல்லாம் பண்ணி போகிறதுக்கு இன்னும் 2-3 நாள் ஆகும் பிரச்சாரம் போகிறதுக்கு. அதனால் கண்டிப்பாக இதை வந்து ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி பூரா பரப்பி பல்லாவரம், ஆலந்தூர், தாம்பரம், மதுரவாயில், பூந்தமல்லி, அப்புறமா ஸ்ரீபெரும்புதூர் எல்லா தொகுதியிலும் பரப்பி பச்சை மிளகாய்க்கு வாக்களிக்க செய்யுங்க. எல்லாம் டம் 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 மூலம் கட்டிக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு வந்து ஓட்டு கேட்குறதெல்லாம் எங்ககிட்ட தெரியாது. நேர்மையான வாழ்க்கை வாழ்ந்தவங்க, தேசபக்தர்கள். தியாகி நெல்லை ஜெபமணியின் மகன் நான். மறந்து விடாமல் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்ன பச்சை மிளகாய் தெரிஞ்சுக்கிடுங்க. சுரேஷ் பச்சோரி மேட்ரு ஒன்று போதும் சூர்யாவை ஓட ஓட விரட்டுறதுக்கு. ஆனால் அவங்கள பிஜேபியில் சேர்த்து சோனியாவை நாங்களும் ஒன்று தான், நாங்கள் ரெண்டு பேரும் டெல்லியில் ஒரே குட்டை ஒரே மட்டை தான் அப்படின்னு சொல்லி மோடி நிரூபிச்சிட்டாரு. அப்புறமா ரைட், மற்றதெல்லாம் அப்புறம் பேசலாம். ஜெய்ஹிந்த்.